எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தா நண்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். நண்டு குழம்பு நல்லா காரசாரமாக நல்லா இந்த பனிக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா கோ நமக்கு கோல்டு பிடிச்சிருந்தா கூட சரியாக வர்றது மாதிரி நம்ம பெப்பர் ஃப்ரை பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி பண்ணாமல் வந்து நண்டு குழம்பா நம்ம வந்து பண்ண போகிறோம். நண்டு ஆணம்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து ஒரு அரை கிலோ நண்டு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஒரு நூற்றம்பது சாம்பார் வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயம் போட்டு செய்யும்போது இன்னும் சூப்பரான சுவையிலையும் டேஸ்ட்லேயும் ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க, நான் ஒரு கடாய் வச்சுட்டேன், எண்ணெய் போட்டுட்டேன். எண்ணெய் வந்து சுட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த சாம்பார் வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் வரணும். ஏன்னா வெங்காயம் வந்து போட்டதே தெரியாத அளவுக்கு வதங்கிடணும். அப்போ தான் அந்த ஆணத்தில் வந்து நல்லா கிரேவி கிடைக்கும். வெங்காயம் வதங்கும் போதே அதில் உப்பு போட்டுடலாம். அப்போ தான் நல்லா வதங்கி வரும் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் நான் நைஸாக தான் வெட்டி வச்சுருக்கேன். அரைச்சிட்டு சேர்த்தா அது வந்து கிரேவி மாதிரி ஆகிடும், செமி கிரேவி மாதிரி ஆயிரும். இது வந்து ஆணம் குழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து வெங்காயத்தை நம்ம வந்து அரைச்சிட்டு சேர்க்கலாம். அப்படியே முழுசாக தான் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்குறேன். அப்படியே வதங்கட்டும். வாங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா கோல்டன் கலர் ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக கோல்டன் கலர் ஆகிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வதங்கணும் வெங்காயம். இந்த வெங்காயம் சாம்பார் வெங்காயம் நல்லா வதங்கி அது கிரேவி தன்மை ஆகும்போது தான் அந்த நண்டானம் வந்து நல்லா டேஸ்ட்டு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். நம்ம இஞ்சி பூண்டு போ பேஸ்ட் போட்டோடனே நம்ம போட்ட வெங்காயத்தை தேடணும், அந்தளவுக்கு ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வந்து நான் பெருசாக ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நம்ம உப்பு சேர்த்துட்டோம், அதனால் தக்காளி வதங்கிறதுக்கு உப்பெல்லாம் சேர்க்க வேணாம், அந்த உப்பே போதும். நல்லா தக்காளி வெந்து மசிஞ்சு வரட்டும். வாங்க, தக்காளியும் நல்லா மசிஞ்சிருச்சு, நல்லா கிரேவி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பதமாக நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா தக்காளி கூட முழுசாக எதுவுமே கிடையாது.
இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி. அடுத்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகா சேர்த்துட்டு நம்ம வந்து கிளறி கொடுத்துடணும். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ நல்லா ரெட்டிஷாக இருக்கும். அடுத்து மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் எண்ணெயிலே மசாலா வதங்கி வரட்டும். மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துட்டோம். கொதி வரட்டும், நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். நண்டு ஆனால் நம்ம தாளித்து விட்டுருந்தோம், மூடி போட்டு வச்சுட்டோம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குவாங்க. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு நண்டானம். இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நண்டை சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம் நண்டு, அந்த நண்டை சேர்த்துக்கலாம்.
நல்லா கலரி கொடுத்துருவோம். நண்டெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துருங்க, மீன் மாதிரியே தான். பார்க்க தான் ஹார்டாக இருக்கும், ஆனால் வெந்துடும், சூப்பராக வெந்துடும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நண்டு வெந்து கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நம்ம நைஸாக பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நண்டை வேகட்டும்னு விட்டுருந்தோம் இல்லையா, நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. வெந்துருச்சு சூப்பராக பாருங்கள், நல்லா நண்டு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். பாலெல்லாம் ஊற்றலை, அரைச்ச அரைச்ச தேங்காவை அப்படியே சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து அந்த குழம்பு நல்லா கிடைக்கும், அதனால நான் அப்படியே ஊற்றிருக்கேன். அப்போ தான் சூப் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தேங்காய் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஏன்னா தேங்காய் வாசனை பச்சை வாசனை போகணும் இல்லையா. பாருங்கள், குழம்பு நல்லா ஓரளவுக்கு திக்காக சூப்பராக நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த திக்னஸ் இருந்தால் தான் நண்டு குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. நம்ம ஆரம்பத்தில் உப்பு வெங்காயம் வதங்கும் போது போட்டோம்ல, அந்த உப்பு அப்படியே கரெக்டாக இருக்குது. நல்லா கொதிச்சு வரட்டும், பச்சை வாடையும் போகட்டும், நண்டு இன்னும் கொஞ்சம் வேகட்டும், பேலன்ஸும் வேகட்டும். அடுத்து இப்போ இந்த நண்டு இந்த நண்டு குழம்புல ஒரு அரை மூடி லெமன் புழிஞ்சிடலாம். நம்ம ஒரு சின்ன லெமனில் ஒரு அரை மூடி லெமன் புழிஞ்சோம்னா அந்த நண்டோட சுவை இன்னும் கூடுதலாக நமக்கு கிடைக்கும். இந்த குழம்புல லைட்டாக புளிப்புத்தன்மையும் நமக்கு இந்த ச குழம்புல வந்து கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லெமன் புழிஞ்சோன்னு இன்னும் டேஸ்ட் அதிகமாகிடுச்சு. சின்ன லெமனில் ஒரு அரை லெமன் புழிஞ்சா போதும். மூடி வச்சிடலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம சிம் பண்ணி வச்சிடலாம். சிம் பண்ணி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், நம்ம திறக்கவே கூடாது. அவ்வளோதான். நான் வந்து அடுப்பு ஃபுல் சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். வாங்க, நம்ம மூடி ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சுருந்தோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு அருமையாக நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நல்லா திக்னஸாகவும் இருக்குது, ரொம்ப அருமையாகவும் இருக்குது. நண்டு நல்லா வெந்துருச்சு. நம்ம எதுக்காக லெமன் புழிஞ்சோன்னு சொன்னால், சில பேருக்கு நண்டோட ஸ்மெல்லாம் பிடிக்காது இல்லையா, ஒரு கவுச்சி அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாசனை தெரியாமையும் இருக்கும். சுவையை அதிகரிக்கிறதுக்கும், ரெண்டாவது வந்து நம்ம சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. நம்ம சமைச்ச ஒரு ஆஃபீஸ்க்கே நம்ம லஞ்ச் கட்டி கொடுத்து விட்டுருந்தோம்னா தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, சீக்கிரம் கெட்டு போயிடாது. ரெண்டாவது நண்டோட சூட்டை வந்து அமர்த்தும். சில பேருக்கு நண்டு சாப்பிட்டா உடம்பு ஹீட் ஆயிரும் இல்லையா, அந்த மாதிரி ஹீட் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து லெமன் சேர்த்தோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போயே உடனே சாப்பாடு போட்டு சாப்பிடணும் போல் அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் நண்டு குழம்பு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.